வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை முருகனுக்கு அரோகரா, குன்னத்தூர் தண்டபாணி முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக பெரியவர்களே, பக்தகோடிகளே, அனைவருக்கும் வணக்கம். போளூர் ஆறுபடை முருகன் annadhanam மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பிலும் போளூர் மொழிப்போர் தியாகி மு ஐயாக்கண்ணு நினைவு அறக்கட்டளை சார்பிலும் இணைந்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று குன்னத்தூர் ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் வருகை தந்த பக்தர்களுக்கு annadhanam வழங்க நிகழ்ச்சியும், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வரும் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞருடைய நூற்றி ஒன்றாம் ஆண்டு பிறந்தநாள் விழா முன்னிட்டு ஜபபந்தி விருந்து வழங்கும் விழா ஸ்ரீ தண்டபாணி சாமி திருக்கோயிலில் நடைபெற்றது. வருகை தந்த பக்தர்களுக்கு ஒரு நூறு பேர்களுக்கு தலைவாழையுடன் வடை பாயாசம், சாதம், சாம்பார் மற்றும் மூக்கல்லை சுண்டல், தக்காளி சாதம், லெமன் சாதம், அப்பளம், பாயாசம் உள்ளிட்ட வருகை தந்த பக்தர்களுக்கு பரிமாறப்பட்டது. மற்றும் காலை முதல் இரவு வரை வருகை தந்த பக்தர்களுக்கு ஆறுபடை முருகன் annadhanam மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பிலே அன்னதான பிரசாதம் காலை முதல் இரவு ஏழு மணி வரை வழங்கப்பட்டது. இதில் காலையிலே பக்தர்களுக்கு சுட சுட ரவா கிச்சடி, மூ மூக்கலை சுண்டல், தக்காளி சாதம், லெமன் சாதம், போண்டா வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியிலே அன்னதான கமிட்டியுடைய துணைத் தலைவர் முக்குரும்பி savaran, வசந்த் நகர் திருமதி மாலதி ஏழுமலை, கஸ்தம்பாடி பெயிண்டர் savaran, மற்றும் உதயம் பழனி, விஜயா, பலாசூர் சுப்பிரமணி. ஆறுபடை முருகன் annadhanam மற்றும் திருப்பணி அறக்கட்டளையில் புதிதாக இன்று எங்களோடு இணைந்திருக்கின்ற தேகாபுரம் பி கோபி அவர்களையும் மற்றும் அவருடைய குடும்பத்தினரையும் அன்னதான கமிட்டியில் இணைந்ததுக்காக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொய்யாவில் வருது, கொஞ்ச நேரத்தில் கொய்யாவில் தண்ணி நின்றுடும்.
அத்திமூர் தணிகவேலன், மேலாளர் கு ஜெகநாதன் உள்ளிட்ட அன்னதான கமிட்டியினுடைய நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஆன்மீக பெரியவர்களே, பக்த கொடிகளே, நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தரும் ஆறுபடை முருகன் ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு தங்களுடைய தொடர்ந்து ஆதரவு தந்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆ தொடர்ந்து ஆதரவு தந்து உங்களுக்கு ஆன்மீக பக்தர்களுக்கும் இந்த சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஆன்மீக சேனலை பார்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் தர வேண்டும் என்று உங்களை அன்போடு பணிவோடு ஆறுபடை முருகன் annadhanam மற்றும் யூடியூப் சேனல் சார்பிலே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வாங்கிக்கா போ. சரிப்பா, என்ன வேணும்?
இங்கனம் savaran ஆ கருணாநிதி என்கின்ற கருணாசாமி, ஆறுபடை முருகன் annadhanam மற்றும் திருப்பணி அறக்கட்டளையுடைய தலைவர், நிர்வாகிகள், உறுப்பினர் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மேலும் பக்தர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த அன்னதான கமிட்டியிலே annadhanam செய்வதற்கும் பல்வேறு திருக்கோயிலுக்கு திருப்பணிகள், ஆன்மீக பணிகள், அன்னதான பணிகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். மாதந்தோறும் குன்னத்தூர் தண்டபாணி சாமி திருக்கோயிலில் வருகை தருகின்ற பக்தர்களுக்கு காலை முதல் இரவு ஏழு மணி வரை அன்னதான பிரசாதம் வழங்குகிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்து இந்த அன்னதான கமிட்டியிலே உறுப்பினராக சேருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்களுக்கு விரைவிலே இருபத்தி நாலு எட்டு இருபத்தி அஞ்சு எட்டாம் மாதம் பழனியிலே நடைபெறுகின்ற முத்தமிழ் முருகன் மகாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மகாநாட்டில் இந்தியா மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலிருந்து தமிழ்க்கடவுளாம் முருகப்பெருமானுடைய ஆன்மீக விழா தமிழ்நாடு அரசு சார்பிலே சிறப்பாக நடைபெற இருக்கிறது.
இப்படி இப்படி ஏம்மா நீனாலும் வாங்கி கொடுங்கண்ணா.
இந்த மகாநாட்டிலே பல்வேறு முருகனுடைய பக்தர்களும் ஆன்மீக சமய புரிந்தோர் சமய சொற்பொழிவாளர்களும் திருப்பணி செய்கின்ற ஆன்மீக செம்மல்களும் இலக்கிய படைப்பாளர்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
ம் அம்மா ஒரு ஆளுக்கு ஒன்று தான்மா கப்பு. அவங்க அவங்க வர சொல்லு போய்.
நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய நல்லாட்சியிலே நடைபெறுகின்ற அனைத்துலக முத்தமிழ் முருகன் மகாநாட்டுக்கு நீங்களும் வருகை தருமாறு திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் ஆறுபடை முருகன் annadhanam மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் இதை காணுகின்ற murugar பக்தர்கள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டேய் டேய் டேய்
அதற்காக வண்டி வாகனங்கள் நம்முடைய அன்னதான கமிட்டி சார்பிலே ஏற்பாடு செய்து இரவிலே இரண்டு நாள் தங்குகின்ற வசதியும் அங்கே ஏற்பாடு செய்யப்பட இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள விரும்புகின்ற பக்தர்கள் ஆறுபடை முருகன் annadhanam மற்றும் திருப்பணி அறக்கட்டளை தலைவர் savaran ஆ கருணாநிதி என்கின்ற கருணாசாமி அவர்களை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்தால்தான் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் முன்பாக அங்கே வருகை தருகின்ற பெயரை நாம் பதிவு செய்ய வேண்டும்.
குழந்தைங்க வேஸ்ட் பண்ணிட்டு போகுது. சாப்பிட்டாங்க பையன் அங்கே.
அதனால் உடனடியாக அன்னதான கமிட்டியுடைய தலைவரை தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவருடைய cell number nine double four two eight one two five four four nine. இதுவே வாட்ஸ்அப்பில் நம்பர். நீங்கள் உடனடியாக தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்று படை தன்னிலே வருமுருகா முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்று படை தன்னிலே வருமுருகா முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
என்னதுடா? ஆ போய் சாப்பிடு. போய் சாப்பிடு வாமா. ஏ போதுமா?
பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன், பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன், உன்னை பாடி தொழுவதற்கே என்னை வைத்தேன், உன்னை பாடி தொழுவதற்கே என்னை வைத்தேன்.
வா ஓரமா.
முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனித்தலையர் கொடுத்ததற்கு,
என்ன என்ன இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு வாங்க.
ஆ, வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனித்தலையர் கொடுத்ததற்கு, ஆண்டியின் கோலமுற்று மலை மீது, ஆண்டியின் கோலமுற்று மலை மீது நீ அமர்ந்த பழனி ஒரு படை வீடு, நீ அமர்ந்த பழனி ஒரு படை வீடு, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
உட்கார, உள்ள உட்கார. தண்ணி தூரம் ஊற்ற போகிறீங்க. வாங்க உட்கார, உள்ளதான் உட்காருங்களா? இல்லை உட்காரு. ஆமாம், ஓகே.
ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமெனும் மந்திரத்தின் பொருளுரைத்து, ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமெனும் மந்திரத்தின் பொருளுரைத்து, தந்தைக்கு உபதேசம் செய்த மலை, தந்தைக்கு உபதேசம் செய்த மலை, எங்கள் தமிழ் திருநாடு கண்ட சுவாமி மலை, எங்கள் தமிழ் திருநாடு கண்ட சுவாமி மலை, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
ஏ சவ ஏப்பா அன்னதான கமிட்டி உறுப்பினர் அப்போ போடுற மாதிரி போடு. ஏ வாங்க ரமேஷ், நீங்கள் ரெண்டு பேரும் வாங்குங்க. போட சாப்பாடு கொஞ்சம் வாங்க, அது கொடுங்க. ம் டீச்சர் நீங்கள் கொடுங்க, தம்பி. ரெண்டு பேரும் கொடுங்க.
தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து, தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து, தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து, தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து, கோவில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு, கோவில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு, கடல் கொஞ்சம் செந்தூரில் உள்ள படை வீடு, கடல் கொஞ்சம் செந்தூரில் உள்ள படை வீடு, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
ஏற்கனவே வாங்கிட்டாங்க.
குறுநகை தெய்வானை மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு. குறுநகை தெய்வானை மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு. திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு, திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு, வண்ண திருப்பரங்குன்றம் என்னும் படை வீடு, வண்ண திருப்பரங்குன்றம் என்னும் படை வீடு, முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. தேவர் குறை தவிர்த்து சினந்தணிந்து வள்ளி தெள்ளு தமிழ் குரத்தி தன்னை மணந்து. தேவர் குறை தவிர்த்து சினந்தணிந்து வள்ளி தெள்ளு தமிழ் குரத்தி தன்னை மணந்து. காவல் புரியவென்று அமர்ந்த மலை, காவல் புரியவென்று அமர்ந்த மலை, எங்கள் கன்னி தமிழர் திரு தணிகை மலை.